குடியிருப்புகளுக்குள் புகுந்த சிறுத்தை போன்ற உருவத்தை பார்த்த கார் ஓட்டுநர் அச்சத்துடன் வீடியோ எடுத்த நிலையில் குடியிருப்பு வாசிகளுக்கு அது சிறுத்தையா காட்டுப்பூனையா என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. ஓசூர் கோகுல் நகர் அடுத்துள்ள வெங்கடேஸ்வரா லே அவுட் என்ற தனியார் குடியிருப்புக்குள் இன்று சிறுத்தை ஒன்று புகுந்துள்ளது. சிறிய அளவில் உடலில் கரும்புள்ளிகளுடன் வலம் வந்த அதனை அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த தெருநாய்கள் துரத்தி உள்ளன. அப்போது அந்த பகுதியில் வசித்து வரும் கதிர் என்ற கார் ஓட்டுநர் வேலைக்கு புறப்பட்டு சென்றபோது அங்கு ஓடிய சிறுத்தையை பார்த்துள்ளார். புதருக்குள் ஓடி ஒளிந்த அதனை அவர் தனது செல்போனில் அச்சத்துடன் வீடியோ எடுத்துள்ளார். கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த சிறுத்தை புதருக்குள்ளிருந்து வெளியே பாய்ந்து சுவர் மீது ஏறி அருகிலிருந்த பெரிய புதருக்குள் புகுந்து சென்றுள்ளது. சிறுத்தையை நேரில் பார்த்து அச்சமடைந்த கார் ஓட்டுநர் கதிர் இது குறித்து அவர் உடனடியாக அங்கிருந்த பொதுமக்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் அந்த பகுதிக்கு சென்ற ஓசூர் வனத்துறையினர் வீடியோ காட்சியை பார்த்து சிறுத்தையா என ஆய்வு மேற்கொண்டனர். அதே நேரத்தில் அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களில் வீடியோ காட்சிகள் பதிவாகியுள்ளதா, சிறுத்தையின் காலடி தடங்கள் எதுவும் உள்ளதா என்பது குறித்தும் வனத்துறையினர் விசாரித்து வருகின்றனர். நாய்கள் துரத்திய நிலையில் அச்சத்துடன் ஓடியது சிறுத்தையாக இருக்காது, அது காட்டு பூனையாக இருக்கலாம் என வனத்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதனால் பொதுமக்கள் குடியிருப்புகளுக்குள் புகுந்து புகுந்தது சிறுத்தை குட்டியா அல்லது காட்டு பூனையா என்பதில் தெளிவில்லாமல் குழப்பமாக உள்ளனர்.